வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் இருக்க புது ரீசார்ஜுக்கான package வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி புது கனெக்ஷனுக்கான இது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பழைய ரீசார்ஜ் பண்ணுறதுலாம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னையிலேருந்து வேலை செய்யாது. நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்க இல்லை புது கனெக்ஷன் வாங்க போகிறீங்கன்னா இதை பார்த்துட்டு வாங்கினா உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்களா, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி டாடா பிளேயில் ரீசார்ஜ் வழியை மாற்றிருந்தாங்க, அதுக்கப்புறம் sundirect மாற்றிருந்தாங்க, வீடியோகானில் மாற்றிருந்தாங்க. இப்போ ஏர்டெல்லையும் வந்து மாற்றிட்டாங்க. ஏர்டெல்லில் இதுக்கு முன்னாடி வந்து ஜனவரிலேயே மாற்றிருந்தாங்க. இது வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு சரியில்லாத விஷயந்தான். ஏன்னா அடித்தட்டு மக்கள் வந்து மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. இவங்க இஷ்டத்துக்கு ரீசார்ஜ் தொகையை ஏற்றிட்டே போனால் சாதாரணமாக வந்து டிவி பார்க்குறவங்களால பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் கம்பெனிக்காரங்க வந்து இதை பார்த்து கொஞ்சம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் மொத்தம் 3 package வந்து தமிழில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா சில பேக்கேஜும் இருக்குது, ஆனால் நமக்கு தமிழ் தான் முக்கியம். அதனால் தமிழ் பேக்கேஜை பற்றி தான் முதல்ல பார்க்க போகிறோம். பழைய பேக்கேஜில் இருந்த ரீசார்ஜ் ரேட்டு package எதுவுமே இன்னிலேருந்து வராது. இன்னிலேருந்து புது package தான் வந்து வரப்போகுது. பழைய package உங்களுக்கு 6 மாதம் நீங்கள் HD புது கனெக்ஷனாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் என்டர்டெயின்மெண்ட் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேக் வந்து வரும். அந்த பேக் வந்து இன்னையிலேருந்து வராது. நீங்கள் இதுக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ணியிருந்தவங்களுக்கு அந்த package லாக் ஆகிருக்கும். அதாவது 6 மாதம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா அந்த package வந்து அப்படியே வரும். இனிமேல் வாங்குறவங்க இன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணுறவங்களுக்கு அந்த package வந்து வராது. இதுக்கு முன்னாடி அந்த பேக்கேஜோட விலை வந்து தமிழ் என்டர்டெயின்மெண்ட் HD bag MRP 2350 ரூபா வந்து இருந்தது. அதை வந்து இப்போ 100 ரூபா வந்து ஏற்றிருக்காங்க. ஏற்றி அந்த பேக்கேஜோட பேர் வந்து மாற்றிருக்காங்க. புது பேக்கேஜோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் தமிழ் HD அப்படின்னு சொல்லிட்டு புது பேக்கேஜோட பேர் வந்து வச்சுருக்காங்க. இது MRP 2450 ரூபா வந்து வருது. இதில் அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அதில் உங்களுக்கு 13 HD channel வரும். இதில் கூடுதலாக இன்னும் ஒரு 4 சேனல் சேர்த்துருக்காங்க ஹெச்டியில். அதன் மாதிரி ஒரு 3 சேனல் வந்து குழந்தைங்க சேனல் வந்து சேர்த்துருக்காங்க. அதுதான் இந்த புது package வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வர package வந்து எதுவும் சொல்லலை, இந்த ஒரு package மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் 3 விதமான ரீசார்ஜ் பேக் வந்து இருக்குது. ஒரு HD bag, ஒரு நார்மல் பேக்கு, இன்னொரு HD bag. இது மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே இருக்க பேக்கேஜோட அமௌண்ட் வந்து அதிகமாக வருது, அதனால் வந்து அதை விட்டுடலாம். நம்ம முதல்ல இருக்க பேக் வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேசிக் ஹெச்டின்னு சொல்லிட்டு எப்படி டாடா பிளேயில் ஒரு பேசிக் அமௌண்ட்டில் முன்னாடி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ ஏர்டெல்லில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெச்டி சேனலை குறைச்சிட்டாங்க, அதே மாதிரி ரீசார்ஜ் அமௌண்ட்டையும் குறைச்சிட்டாங்க. இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 238 ரூபா வந்து வருது. இது உங்களுக்கு 7 தமிழ் சேனல் தான், மொத்தமாக வந்து 7 சேனல் வந்து ஹெச்டி வருது. தமிழில் உங்களுக்கு இதில் 4 சேனல் வந்து ஹெச்டி வருது. அதன்படி பார்த்தா உங்களுக்கு Sun TV, KTV, Sun மியூசிக்கு, இதில் ஜீ தமிழ் வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஜீ தமிழ் வந்து எதுலேயும் வராது அவ்வளோவா, நீங்கள் ஆர்டர் பண்ணி பார்க்குற மாதிரி தான் வரும். அப்படி இருக்கிற பேக்கேஜாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெரிய பேக்கேஜாக இருக்கும். அது பண்ண மாட்டாங்க நிறைய பேர், ஆட் பண்ணி தான் பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கு பேசிக் பேக்கில் இது வந்து கொடுத்துருக்காங்க. இது கூட ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழும் வந்து ஹெச்டி வருது. மொத்தம் ஒரு 5 சேனல் வந்து இந்த பேக்கேஜில் வந்து ஹெச்டி வருது. குழந்தைங்க சேனல் வந்து பேசிக்காக வர சேனல் வந்து இன்னும் சேனல் லிஸ்ட்டில் வந்து கொடுக்கல. அதனால் அது வந்து அப்புறமா ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் இதை பண்ண போகிறீங்கன்னா அதை பார்த்துட்டு பண்ணுங்கள். குழந்தைங்க சேனல் அப்புறமா வந்து ஒரு பேம்ப்ளேட் வந்த பிறகு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் என்னென்ன சேனல் வருதுன்னு சொல்லிட்டு. இதில் உங்களுக்கு தமிழில் விஜய் டிவி வந்து வராது. நீங்கள் விஜய் டிவி எதனா வேணால் நீங்கள் தனியாக தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பேக்கேஜுமே இப்போ வந்து விஜய் டிவி வந்து வராது. நீங்கள் விஜய் டிவி தனியாக தான் ஆர்டர் பண்ணிக்கிற மாதிரி வரும். விஜய் டிவி ஆட் பண்ணணுன்னா அமௌண்ட்டு வந்து ஏற்றிட்டாங்க. முன்னாடி 24 ரூபா இருந்தாலே போதும் பண்ணிக்கலாம். இப்போ 25 ரூபா 96 பைசா வருது ஜிஎஸ்டி சேர்த்து. நீங்கள் ஆட் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி தனியாக தான் ஆட் பண்ணணும். இந்த package, அதாவது இந்த பேசிக் ஹெச்டி package உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 238 ரூபா வருது. 6 மாதம் பண்ணோம்னா உங்களுக்கு 1098 ரூபா வருது. அதே நீங்கள் ஒரு வருஷம் பண்ணால் 1998 ரூபா வருது. இதுதான் 6 மாதம், ஒரு மாதம், அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கான package. இது வந்து package வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு இந்த package வந்து ஓகே தான். ஏன்னா நீங்கள் ஒரு கம்மி package வந்து கொடுத்தாங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் வந்து அதை வந்து ரீசார்ஜ் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டோட 6 மாதத்துக்கு அப்புறம் பாக்ஸ் வாங்குற அமௌண்ட் வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து பாக்ஸாக வாங்க பார்ப்பாங்க. இந்த கம்மியாக இருக்கிறதால நிறைய பேர் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. இது முதல் பேக்கு. ரெண்டாவதாக பார்க்க போகிற package பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் தமிழ் எஸ்டி பேக்கு. இந்த பேக் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் போஸ்ட்னு ஒரு package வந்து இருந்தது. அந்த பேக்கேஜில் வர சேனல் தான் இதில் அப்படியே வருது. இதில் உங்களுக்கு நார்மலில் ஒரு 75 சேனல் வந்து வருது. சேனல் லிஸ்ட் வந்து நான் அஃபிஷியலாக கொடுக்கல, நான் கொடுத்த பிறகு வேணால் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இதில் உங்களுக்கு முன்னாடி தமிழ் என்டர்டைன்மெண்ட் பேக் பார்த்துருந்தீங்கல்ல, அந்த பேக்கில் ஒரு 6 சேனல் வரும், குழந்தை சேனல் வரும், மீதி வந்து வராது. அதை வந்து இது கூட வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதாவது நிக் ஜூனியரு, நிக்கு, அதுக்கப்புறம் வந்து சோனிக், இந்த 3 சேனல் வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க அந்த பேக்கேஜில். இதில் ஸ்போர்ட்ஸ் 18 வந்து கொடுத்துருக்காங்க அந்த பேக்கேஜில். பழைய இதில் வந்து அவ்வளோ வராது, இதில் வந்து வருது. இது உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் பண்ணணுன்னா உங்களுக்கு 248 ரூபா வரும். அதே 6 மாதம் நீங்கள் பண்ணணுன்னா உங்களுக்கு 1248 ரூபா வரும். ஒரு வருஷமாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2488 ரூபா வந்து வரும்.
இது வந்து ஓகே, நார்மல் package வந்து இது போதும் தான். அதுதான் இதை விட HD வந்து கம்மியாக இருக்குது. நிறைய பேர் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து நான் இதில் இவ்வளோ சேனல்லாம் நான் கேட்க மாட்டேன், எனக்கு வந்து நார்மலாக ஒன்றா போதும் அப்படிங்கிறவங்க இந்த package வந்து தாராளமாக வந்து போட்டு பார்த்துக்கலாம். நார்மல் சேனல் விரும்புகிறவங்க, நார்மல் டிவி வச்சுருக்கவங்களுக்கு இது வந்து சரியான package தான். இந்த அமௌண்ட் ஓகே தான் அந்த பேக்கேஜுக்கு. அதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு package வந்து பார்க்க போகிறோம். இப்போ அல்டிமேட் பேக் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அந்த பேக்கு. ஆனால் இது வந்து HD bag. இந்த பேக்கேஜோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் தமிழ் HD bag. இது முன்னாடி தமிழ் என்டர்டெயின்மெண்ட் ஒரு பேக் இருந்தது பார்த்தீங்களா, அந்த பேக்கில் தான் இது அப்படியே வருது. அதில் உங்களுக்கு 13 HD channel வந்து வரும். இதில் உங்களுக்கு 4 கூடுதலாக வந்து வருது சேனல் ஹெச்டியில். அதுக்கப்புறம் அதில் விஜய் டிவி முன்னாடி வந்து வராது வரும். இப்போ வந்து விஜய் டிவி வந்து எடுத்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும் அதை பற்றி. இதில் உங்களுக்கு கூடுதலாக தமிழில் என்னென்ன சேனல் வருதுன்னா, உங்களுக்கு Sun TV, K TV, Sun Music, Colors Tamil வருது. அப்புறம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் வருது. இதில் ஜீ தமிழ் வந்து இந்த பேக்கேஜில் உங்களுக்கு வந்து வராது. உங்களுக்கு அந்த பேசிக் HD இருக்குல்ல பார்த்தீங்களா, அதில் தான் உங்களுக்கு வந்து ஜீ தமிழ் வரும். நீங்கள் வேணும்னா தனியாக ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டார் விஜய் வந்து வராது, தமிழில் வர்றது. நீங்கள் வந்து தனியாக தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா இதுலேருந்து அதை வந்து எடுத்துட்டாங்க. கூடுதலாக சில ஒரு 4 சேனல் வந்து HD சேர்த்துருக்காங்க. குழந்தைங்க சேனலில் ஒரு 3 சேனலும், ஸ்போர்ட்ஸ் சேனலில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் 18 1 HD வந்து இந்த சேனலில் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்றாங்க. அதேமாரி ஸ்போர்ட்ஸ் 18 2 வந்து நார்மல்லையும் உங்களுக்கு வந்து இந்த package வந்து கொடுத்துட்றாங்க. இது உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் உங்களுக்கு 298 ரூபா வந்து வரும். 6 மாதம் நீங்கள் பண்ணால் 1498 ரூபா வரும். அதே நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் பண்ணுன்னா உங்களுக்கு 2998 ரூபா வந்து வருது. இதுதான் இந்த package.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.